ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி தொண்ணூற்றி ஒன்பதாவது தலைப்பு, கண்டனமே பாராட்டு, தொடர்ச்சி. யாரார் எந்தெந்த ஸ்டேஜில் எப்படிப்பட்ட பக்குவ ஸ்திதிகளில் இருப்பார்கள், அந்த ஸ்டேஜில் அவர்கள் என்ன பண்ணினால் நிறைவு பெறுவார்கள், ஆனால் இந்த நிறைவே நிறைந்த நிறைவு என்று நின்றுவிடாமல் மேலே போவார்கள் என்று ரொம்பவும் அண்டர்ஸ்டாண்டிங்குடன் கவனித்து ஒரு ஜீவனை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போவதற்காகவே முடிவிலே ஜீவ பிரம்ம அபேதத்தை சொன்ன ஹிந்து மதம் அடியிலே அநேக தேவதைகள் பித்ருக்கள் உபாசனையை சொல்லி இருக்கிறது என்று புரிந்து கொள்ளாததால் கிரிட்டிசைஸ் செய்கிறார்கள். அநேக ஜென்மாந்திர வாசனைகளோடு பிறந்திருக்கிற பெருவாரியான ஜனங்களை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாகத்தான் முன்னேற்ற முடியும். அப்படி இல்லாமல் முதலிலேயே மேலே ஆரம்பித்தால் அது பிடிபடாமல் கீழே விழும்படியாகத்தான் ஆகும் என்பதற்கு ப்ரூஃபாகவே மற்ற மதஸ்தர்களை விட நம்மிலேயே வெகு அதிகமாக மகான்களும் சாதுக்களும் தோன்றியிருக்கிறார்கள். நாம் ரொம்பவும் அல்ப சக்தர்கள் என்ற அடக்கம் இருந்துவிட்டால் எல்லாம் சரியாய்விடும். நம் மனஸ் எதையும் நினைக்கிறது, நம் புத்தியானது பிரமிக்கும்படியான விஷயங்களை தெரிந்து கொள்கிறது என்கிறதில் தலை கனத்து போகக்கூடாது. புத்தி பிரகாசம் மனுஷ்ய ஜாதிக்கு நிறைய இருக்கலாம். ஆனால் புத்திக்கு மீறிய சக்திகளிடம் இந்த சாமர்த்தியத்தை காட்டி நாம் ஜெயிக்க முடியாது. வேத பிரதிபாத்தியமான சாத்விகமான தெய்வ சக்திகள் மட்டும்தான் என்றில்லை. காத்து கருப்பு என்று அநேக ஆவிலோக சேஷ்டைகளை சொல்கிறார்களே, இதெல்லாம் நுழைய விடாமல் காப்பாற்றுகிற காத்தவராயன், கருப்பண்ணன் முதலானவற்றுக்கு கூட நாம் அடங்கினவர்கள் என்பதால் தான் பிராமணர்கள் கூட பூசாரி பூஜை செய்யும் கிராம தேவதைகளுக்கும் வருஷத்தில் ஒரு நாளோ தங்கள் வீட்டில் கல்யாணம் கார்த்திகை என்றாலோ வழிபாடு நடத்தும் வழக்கம் தொன்று தொட்டு ஏற்பட்டிருக்கிறது. ஸ்மிருதியிலேயே தர்மசாஸ்திரத்திலேயே ரிஷிகள் இங்கே சொன்னதோடு எல்லாம் முடிந்துவிடவில்லை. பாக்கி பண்ண வேண்டியவைகளை ஸ்திரீகளிடமிருந்தும் நாலாம் வர்ணத்தவர்களிடமிருந்தும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருப்பது கிராம தேவதை வழிபாடும் சாஸ்திர சம்மதம்தான் என்பதற்கு ஆதரவாய் இருக்கிறது. ஈஸ்வர சிருஷ்டியில் உள்ள எல்லா விதமான உயிர்களுக்கும் பிரீத்தியை உண்டு பண்ணி அவற்றில் சௌமியமானவை மேலும் சௌமியமாகி லோகத்துக்கு நன்மை செய்யுமாறும், உக்ரமானவை சாந்தமாகி ஆவிசேஷ்டை, அம்மை நோய் முதலிய க்ஷாமங்களை உண்டாக்காமல் இருக்குமாறும் செய்வது உத்தமமான காரியம்தான். விஷயம் தெரியாதவர்கள் கிரிட்டிசைஸ் செய்வதால் இதெல்லாம் ரொம்ப தாழ்ந்த ஸ்திதிக்கு மதத்தை இறக்கி விடுகிறது என்று தப்பாக நினைத்து விட்டுவிடக்கூடாது. கிரிட்டிசிசம் என்று நினைத்து அவர்கள் சொல்வதே பாராட்டி சர்டிஃபிகேட் கொடுப்பதாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. அத்வைதத்தை சொல்கிற மதமே அநேக தேவபித்ரு கர்மாக்களை சொல்வதுதான் நம் மதத்தின் பெருமை. இதனால்தான் அது சகலவிதமான லெவல்களில் இருப்பவர்களையும் ஒரே அமைப்பில் அரவணைத்து கொண்டு போகிறது என்பது ஒரு பெருமை. இதனால்தான் பரோபகாரம் என்பதை மனுஷ்ய லோகத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் மற்ற லோகத்து ஜீவர்களுக்கு போஷணை தருவதாகவும் விஸ்தரித்து அவர்களை கொண்டு நம் லோகத்துக்கும் நல்லதை பெற்றுத்தர முடிகிறது என்பது இன்னொரு பெருமை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.